அவர் தன்னை மறந்துடுவார். அது அவர் இருக்கும்போது அவர் முகத்தில் பார்க்கணும் ஒரு விதமான 1000 வாட்ஸ் பல்பு, ஒரு ஞானியினுடைய அழகே அதான். குழந்தை மாதிரி இருப்பாங்க. பல நேரம் அவங்க இங்கே இருக்க நம்மகிட்ட இருப்பாங்க, நம்மகிட்ட இருக்க மாட்டாங்க.
விஸ்வநாத்.
ஆமாம், விஸ்வநாத். நான் என் ஃப்ரெண்டு விஸ்வநாத் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். What is your name கேட்குறாரு. அவன் விஸ்வநாத் தான் சொன்னான். ஓ விஸ்வநாத் அப்படின்னு சொல்லி சுவாமி ஒரு செகண்ட் இல்லை.
முன்னாடி
What is sweet name. விஸ்வநாத்ங்கிற பேருக்கே சாமி காணாம போயிட்டாரு. நான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வரலாறு படிக்கும்போது இதை சொல்லுவாங்க. ராம் கிருஷ்ணான்னு சொன்னா அவர் அப்பப்போ எக்ஸ்டசி ஒரு உச்சம் ராமகிருஷ்ணன். இது நான் யோகிட்ட பார்த்துருக்கேன், என் உத்தம் சிங்கிட்ட பார்த்துருக்கேன். அவங்க பல நேரத்தில் தங்களை விட்டுருவாங்க சார். அவங்க பேருக்கு தான், அவங்க கால் தான் அங்கே ஊனிருக்கு சார். அவங்க இங்கே இல்லை. அவங்க பூமியில் கருணையினால நமக்காண்டி இருக்கிறாங்க. அவங்க இங்கே இல்லை, சுவாமி இங்கே இருந்ததே இல்லை. நம்ம எல்லோர் மீது உள்ள கருணையினால் அவர்கள் இருந்தார். அவங்களால அங்கே இருக்க முடியுங்க. அவங்களுக்கு இந்த உலகம் is nothing. எனக்கே சில நேரம் ரொம்ப சலிப்பு வருது இதெல்லாம் பார்க்கும்போது. இது ஒன்றுமே இல்லைடா, வேஸ்டிங் our time அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஆரம்ப நிலையில் இருக்கிற எனக்கே இப்படி ஃபீலிங் இருந்தால் அதை அடைந்த அவங்களுக்கு எப்பேற்பட்ட அவங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. கருணையினால் இருக்கிறாங்க. நிறைய பேரை தடுத்தாட்கொண்டு பின்னாடி நிறைய பணிகள் நடக்க வேண்டியது. அவர் காலத்தில் கொஞ்சம் பேரை பிடிச்சி வச்சு அவங்களுக்கு சில அனுபவங்களை கொடுத்து இவங்க மூலமாக நீ வருகிற ஜென்ரேஷனுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கிற ஒரு பெரும் கருணையினால அதை இப்ப கரெக்டாக பிடிச்சிருக்காரு. இறை காட்சியில் அடிக்கடி ஆழ்கின்றார் என்பது பகவான், நம்ம இல்லை. அவர் அதை பார்த்தாலே தெரியும் சுவாமி பக்கம் இல்லைன்னு தெரியும். இந்த அமிர்தானந்தமயி ஒரு பக்தி பண்ணி பாடல் கிருஷ்ணா கண்ணானதை சொல்லிட்டு அந்த கிருஷ்ணா பாட்டு பாட்டை நம்ம அந்த கன்னத்துல இருந்து கை வச்சு அது கருப்புங்க. ஆனால் கருப்பு அழகுங்கிறது என்னுடைய அம்மாவை பார்த்தா மட்டும்தான் தெரியும். கருப்பு ஒரு பியூட்டி. அமிர்தானந்தமயி முகத்துல அது தெரியும்.
வச்சு பார்க்கும்போது அவங்க கண்ணு முன்னால கிருஷ்ணன் ஆடுறாரு.
அந்த கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிற்பாங்க.
நம்ம
உண்மையில சொன்னா அப்பா அந்த அம்மா முன்னால் கிருஷ்ணா வந்துட்டாங்க, அந்த அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, அது நமக்கு தெரியும். இந்த பாட வரி அதுதான். அதாவது அது நம்ம கண்ணுக்கே தெரியும். அவர் பேசரும் கடவுளின் குழந்தை என அவர் பேசிடும் பொழுதெல்லாம் உனக்கு இது அமிர்தானந்தமயிட்ட நான் நேரடியாக பார்த்தாங்க. அந்த மாதிரி என்ன பாட்டு பாடுதோ அந்த தெய்வம் அந்த அம்மா முன்ன வந்து நிற்கும். அதை அது பார்த்துட்டு அது அப்படியே சிரிக்கும். அந்த முகத்துல உங்களுக்கு தெரியும் அந்த அம்மாவுக்கு இப்போ அந்த தரிசனம் கிடைச்சாச்சுங்கிறது தெரியும். அதனால அதே மாதிரி நான் யோகிட்டையும் பார்த்துருக்கேன், அதை அவரும் பார்த்துருக்காரு. என்ன சொல்றது, இதை பேராசிரியர் சிவராமலிங்கம் இதை பார்த்து இதை ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. அதனால அந்த அடிக்கடி ஆளுதல் என்பது அடிக்கடி தன்னை மறந்த எக்ஸ்ட்ரஸில் இருப்பார். அதுதான் இதை சொல்றாரு. அப்புறம் இன்னொரு அருமையான விஷயம் நமக்கெல்லாம் வேண்டியது, பலகால் பயின்றிடும் ஞானத்தினை ஒரு கண் பார்வையால் நமக்கு அருள்கின்றார்.
ஒரு செகண்ட்.
அதான் விஷயம். நம்ம இதெல்லாம் படிப்போம், நிறைய படிச்சு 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 ஒரு கட்டத்தில் படித்தா நம்ம ஒரு அதிருப்தி தான் இருப்போம். அந்த இடத்துல யோகி வருவார். நீ நிறைய படித்து வரும் பொழுது ஒன் ஃபைன் மார்னிங், அது எப்போ நடக்குன்னு எனக்கு தெரியாது. யோகி அது ஒரு செகண்ட் உங்களை பார்ப்பார், அவ்வளோ உனக்கு புரிஞ்சிடும். அது ஒரு மின்னல் வெட்டு தான், ஒரு லைட்னிங் தான், ஒரு லைட்னிங்.